கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வைப்ரேஷனில் இப்போ குமரானா ஒரு வைப்ரேஷன் இருக்குது தெரியுமா? இப்போ நீங்கள் வண்டியில் ஏதோ ஆக்சிடென்ட் போய் இஷ்டிங்கன்னு வச்சிங்களேன், இறங்கி போய் குமரா அப்படின்னு வச்சுங்க, கம்முன்னு வந்துருவான். புரியுதா? நீங்கள் போய் ஏங்க சார் இடிச்சிங்கன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்க, ஒன்று அவன் குமரா சொல்லிடுவான். யார் முதல்ல குமரா சொல்கிறாங்களோ அவங்க தான் இங்கே என்ன ஆவாங்க. அப்போ அந்த வைப்ரேஷன் இருக்குதா இல்லையா? இப்போ இப்போ குமரான்னு சொல்லும்போது அந்த வைப்ரேஷன் வரல. ஒத்தா என்னடா பண்ணன்னு கேட்டால் என்ன ஆவான்? வைப்ரேஷன் வேறு தான். ஆனால் குமரானும் போது நீங்கள் வைப்ரேஷன் பண்ணீங்களா? அப்போ வார்த்தைக்கு ஏதோ வைப்ரேஷன் இருக்குது. இப்போ புள்ளிக்கு வைப்ரேஷன் வைக்க போகிறோம். புள்ளையா வைப்ரேஷன் ஆயா? புள்ளையா வைப்ரேஷன் ஆகுது. அது ஒரு குழந்தை, அது மனித குழந்தை வந்துக்குது. அது எந்த பேர் வச்சாலும் அது அடையாளத்தை எப்படி வேணா மாற்றிட போகுது. குப்பன்னு ஒருத்தன் பேர் வச்சாக்க குப்பனா வாங்குறான், கோடீஸ்வரனாங்கிறான். பேர் என்ன? ஒருத்தனு கோடீஸ்வரன். இப்படிக்கு அன்பு மகள் கோடீஸ்வரி பாட்டு பேர் கோடீஸ்வரி பா பிச்சைக்காரிச்சி. என்ன பண்ணலாம்? குப்பன்னு பேர் வச்சுன்னு கோடீஸ்வரனாங்கிறான், கோடீஸ்வரின்னு பேர் வச்சுன்னு ஏழையாகிறா. என்ன பண்ணலாம்? பேரா மேட்ரு. இருந்தாலும் வைப்ரேஷன் முக்கியம். இப்போ ஹிந்தி வைப்ரேஷனு, சான்ஸ்கிரிட் வைப்ரேஷன் தான் ரொம்ப முக்கியம். ம் இப்போ வந்து கக்கூசுன்னு சொல்லக்கூடாது, அவுதடம்னு சொல்லணுமா? சௌசாரம். ம் சௌசாரம் சௌசாரம்னா வைப்ரேஷன் வரும் பாரு. இப்போ அப்போ இங்கேயே நாற்று வச்சிரும். அப்படியா? சான்ஸ்கிரிட்ல பேர் வச்சுக்கோ, யாருன்னா வைப்ரேஷனில் பெரிய ஆள் ஆகிட்டாங்கன்னு சொல்லுங்களேன். வைப்ரேஷன்லலாம் பேரெல்லாம் என்ன இல்லைங்க. ராமான்ற பேர் சான்ஸ்கிரிட்டா? ராமா அப்படின்னு ஒரு பேர் இருக்குது இல்லை, அது சான்ஸ்கிரிட்டா? தெரியாது. ஏதோ ரெண்டு ஒரு விதமான ஒரு சத்தத்தை உருவாக்கி வச்சுக்கிறாங்க, அதுக்கு ஒரு எழுத்து வடிவம் கொடுத்து வச்சுக்குது, போயிருக்குது. நீங்கள் புதுசாக ஒன்று கண்டுபிடிங்க. ஒரு நாலு லெட்டர் எடுங்க, குலுக்கி போட்டு நான் சொல்கிறது எடுத்து சேர்த்து வச்சு ஒரு புதுசாக பேர் வைங்க. புது வைப்ரேஷன் வரும்ல, புதுசாக ஒரு வைப்ரேஷன் வருமா வராதா? ஒரு தமிழில் ஒரு முப்பது லெட்டர் இருக்குது, குலுக்கி போடுங்க. ஒரு இருபத்தஞ்சி எடுத்து பொறுக்கி வச்சுன்னு அடக்குங்க. ஃபஸ்ட்டு எடுத்து இக்கு வந்துக்குது, அப்புறமா இங்கே வந்துக்குது, அப்புறமா இட்டு வந்துக்குது, இங்கிட்டுன்னு பேர் வைங்க. என்ன சிரிக்கிறீங்க? புது பேர் நீங்கள் இது வரைக்கும் உலகத்துலேயே இல்லை, அப்படியே சொல்லி விடுங்க. இங்கிட்டு இங்கிட்டு.
இங்கு இட்டு இக்குங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டுன்னு ஒரு பேர் வைங்க, என்ன பிரச்சனை? நீங்கள் அப்படி செய்கிறீங்களா என்ன? அப்படிலாம் பேர் வைக்கிறோமா என்ன? நம்ம ஒரு மீனிங் வேணும்னு நினைக்கிறோம், கூப்பிட்டு வசதியாக இருக்கணும்னு நினைக்கிறோம், அப்படி தானே? நான் என் பிள்ளைக்கு அப்படி தான் வச்சேன். ஆதித்யா அப்படின்னா சூரியன், விஷ்ணு அப்படின்னாக்கா சின்னவன், பெருசும் சின்னவன், தாசுனா பெருசுக்கும் சின்னதுக்கும் பிறந்தவன் அப்படின்ட்டு ஆதித்யா விஷ்ணு தாஸ் நான் அப்படி வச்சேன். வைப்ரேஷன் வச்சேன் நான் என்ன பண்ணுறது? ஆனால் கூப்பிடுறது ஆதித்யா விஷ்ணு அப்படி தான் கூப்பிட்டுறோம். தாசை யாருமே கூப்பிடுறது இல்லை, தனியாக துண்டாக போயிடுச்சு.
ஆ பேரை பேரை சுருக்கி கூப்பிட்றாங்க. விஜயலட்சுமினா விஜயின்னு கூப்பிடுறாங்க.
ஆ பேரை வர சுருக்கி வர கூப்பிட்றீங்கன்னு சரியா இது? அவன் என்ன பண்ண முடியும்? நான்
தனலட்சுமினா தனன்றாங்க.
ஆமாம் இஷ்டம். தண்டனை கூட கூப்பிட்டுருவாங்க. தண்டனை கூப்பிட்டா கூட சிறப்பாக இருக்கலாமா இல்லையா? இப்போ ஸ்கூலில் கிளாஸ் டீச்சர் தண்டம் தண்டனை கூப்பிட்டுருப்பாங்க, பெரிய சயின்டிஸ்ட் ஆகிட்டு இருப்பான். சாமியாரே தண்டம் தான் வச்சு சுற்றிங்கிறாரு. இந்த வைப்ரேஷன் கிப்ரேஷன்லாம் கிடையாது. நீங்கள் எந்த மாதிரியான கிரியேட்டிவாக இருக்கிறீங்களோ, நான் அந்த மாதிரி கிரியேட்டிவ் உங்களுக்கு சொல்லித்தரேன். கிரியேட்டிவாக நீங்கள் எந்த பேருனா வச்சுக்கலாம். வைப்ரேஷனை அது அவன் உண்டாக்குவான். பொதுவாக புரியுதுங்களா? ஒரு தனி மனிதர் தான் அவர் வைப்ரேஷனை உருவாக்குறாரு. ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே வைப்ரேஷன் இருக்குது, பேர் இல்லை இது. அந்த பேர் தாங்கிறதுனால அவர் வைப்ரேஷன் உருவாக்கலை, அவர் நம்புறாரு அது மாதிரி. அப்படி கிடையாது. எந்த பேர் வச்சுனும் பெருசாக ஆக முடியும். எந்த பேர் வச்சிங்கன்னா குரங்குன்னு பேர் வச்சுக்கலாம். யார் என்ன பண்ணுது? நம்ம வைக்கிறது இல்லை, புரியுதுங்களா? எமன்னு பேர் வச்சுக்கிறாங்க. எனக்கு பேர் நிறைய எருதுங்க பேர் வச்சுருப்பாங்க, சாரி மருதுன்னு பேர் வச்சுருப்பாங்க. வைப்ரேஷன் மருதுன்னும் போது எனக்கு எருது தான் ஞாபகம் வரும்
பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரங்க வைக்கிறாங்க.
மண்ணாங்கட்டி மண்ணாங்கட்டின்னு வைப்பாங்க.
அந்த காலத்தில்.
ஆ பிரிட்டிஷ்காரங்க வைக்கிறாங்க. குக்கு, லயன், பேர்டு அந்த மாதிரி வைக்கிறாங்க.
ஆ வைங்க வாரம் வானான்னு கேட்குறேன்.
இல்லை, அவங்க தைரியமா செய்யறாங்க.
இதுக்கெல்லாம் தைரியம் வேணும் இல்லை நமக்கு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.